ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். SGT அதாவது செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பார்த்தோன்னா வெளியானது. அதில் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறவங்களாம் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆன்சர் கீ வந்து டென்டேட்டிவ் ஆனது தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் 10க்கும் மேற்பட்ட ஸ்டார் கொஷின்ஸு இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்டார் கொஷின்ஸ் தற்போது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இது வந்து TRB தரப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க அவங்களே இது ஸ்டார் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது எது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் ஒரு ஸ்டார் கொஸ்டின், இங்கிலீஷில் ஒரு ஸ்டார் கொஸ்டின், மேக்ஸில் 2, சயின்ஸில் ஒரு ஸ்டார் கொஸ்டின், சோசியல் சயின்ஸில் 1 அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 6 ஸ்டார் கொஷின்ஸ் அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னுமே எவிடன்ஸ் பேஸ்டு எவிடன்ஸை வச்சு நிறைய ஆசிரியர்கள் கிளைம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது கேள்விகள் தவறாக இருக்கும் பட்சத்தில் ஸ்டார் கொஷின்ஸு இன்னும் கூட அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தான், இன்னும் வந்து பார்த்தோன்னா அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது 10 ஸ்டார் கொஷின்ஸ் வரைக்குமே வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு சில மார்க்கில் வந்து ஃபெயில் ஆகிற மாதிரி இருப்பாங்க, ஒரு சில மதிப்பெண்ணில் வந்து வேலை கிடைக்கிறது மிஸ் ஆகிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டார் கொஷின்ஸ் அப்படிங்கிறது உபயோகமாக இருக்கும். சரி, கடைசியாக பார்ப்போம் எத்தனை ஸ்டார் கொஷின்ஸ் கடைசியில் வருது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்த்தோம்னா தெரியும். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.